மேடுபள்ள ரொம்ப இருக்கு.
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏ ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. ஏறின பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க,
ஒரு கால போகாதீங்க. வாரம் புச்ச முத்து ரொட்டு மேல ஒரு காலமா ராஜா போல ஏறிய வராண்டோ.
ஓரம்போ ஓரம்போ
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. கம்பகம் மொழி நான் தான் கண்டு வருவேன். ஏ லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பகம் மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். வையானையோ சுருளி மலையோ சுட்டி வருவேனே. ஏ தையா ரோட்டு மேலே அவரை புடிச்சு புதியா போச்சு.
நிக்கிறாரு நிக்கிறாரு.
இன்னைக்கும் அச்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தாரே, மத்தாடி நான் இன்னமும் தாரேன்றோ.
ஓரம்போ ஓரம்போ.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு. என்ன திறந்துக்கிட்டு? என்னையா திறந்துக்கிட்டு?
அங்க திறந்து கிடக்கட்டும், இங்க திறந்து கிடக்குவாரு.
ஐயோ ஆமா, சாரி. அந்த பிள்ளையோட எனக்கு நல்லா இருக்கா? என்னைக்குமே இயற்கையை விட செயற்கை தான் நல்லா இருக்கும். ஆமா ஆமா, செஞ்சு வச்சதானே, சும்மா வைக்கிறதானே.
என்னடி சொல்ல வர?
ருக்குமணியே ருக்குமணியே ருக்குமணி ருக்குமணி, அக்கம் பக்கம் என்ன சத்தம்? ஏய் ஐயோ, நான் வேற பாட்டு பாடுறேன், நீ மறுபடியும் அதே பாட்டு காய்ச்சிட்டு கிடக்குற. அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்க, நீ எப்படி இருக்க?
நான் அப்படியே தான் இருக்கிறேன், சும்மா இருக்க.
ஏண்டி
ஆமாம், மனசு ரொம்ப ஒரே வருத்தமாக இருக்கு.
what ப்ராப்ளம்?
சென்னையில் கலவரம், மேல் பக்கத்தில் பிடிப்பு, கீழ் பக்கத்தில் கத்தி குத்து. புதிய ஜனாதிபதி வருகை தந்தார்.
என்னடி ஒரு பிரச்சனைன்னு கேட்டேன். ஏண்டி மனசு சரியில்லை?
மனசு ரொம்ப ஒரே இதா இருக்குமாமா.
எதா இருக்கு? ஃபீலிங்கா இருக்கா?
ஆமா ஆமாமா.
ஏஜென்ட் கிட்ட சொல்லி ஏதாச்சும் கேட்க முடியாது.
அவரு இந்த டே நைட்ல ஏதாவது சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாரு. நேத்தே இந்த டே நைட்ல சாப்பிட்டதை எக்ஸ்பிரஸ் வேகத்துல போய் வெளியே போனால் ஒரே நாத்தம். அதனால அது வேணான்ட்டேன். அப்புறம் ஒரு கோல்டனாக தங்கமான மனசாக இருக்கணும்னு சொல்லி கோல்டன் வாட்ஸில் வந்து இறங்கினார். அது சுத்தப்பட்டு வரல, என்னன்னே தெரியல. நானும் ஒரு மாதிரி மனசு ரொம்ப ஒரு மாதிரி இதாகிட்டேன்.
எத்தனை கம்பெனி இருக்கா?
எத்தனை கம்பெனி சரக்கு பேர் இருக்கோ அத்தனையும் சொல்லிவிட்டேங்கிறியா? சரி இருந்துட்டு போது பரவாயில்ல.
என்னடி சொல்றி?
கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது மாமா.
கல்யாணம்னா கழுத்தில் தாலியை காணும், பொய் சொல்லாடி.
இப்போல்லாம் கல்யாணம் தாலி கட்டாமல் பிள்ளை பத்துக்கிறதா ஃபேமஸ்ஸு.
பேஷன்
பேஷன் லிவிங் டுகெதர் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அப்படின்னா?
ஆமாம், யார் வேணாலும் யாரை வேணாலும் வச்சுக்கலாம். ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளை பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ
அரசாங்க சட்டம் வந்திருக்குல்ல.
அப்படியா?
ஆமாம், இப்போ ஒரு சட்டம் வந்திருக்கு தெரியுமா?
என்னது?
அத்தை மகளாக இருந்தாலும் சரி, மாமன் மகளாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம் இல்லை.
ம் ம்
அரசாங்கத்துக்கு இது தெரியணும், தெரிஞ்சாதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களாம்.
ஓ,
இது இப்போ கிட்டத்தட்ட இப்போ கிட்ட ஒரு வாரத்துக்குள்ள வந்த சட்டம் அது.
2-3 நாள்.
இதெல்லாம் பெரிய சிக்கலில் வந்து முடிய போகுது. ஆனால் என் மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ஏண்டி
கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுது மாமா.
3 மாசமா வயிற்றுல ஒன்றையும் காணும்?
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
எந்த 3 மாசம் சொல்ற?
தெரியாமல் ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
இறங்குனாரா நம்ம ஆள் களத்தில் அவுட் பண்ணாம ஏய் அப்படி பேசாடி.
மசுரை பிடுங்கினேன். ஆனால் சும்மா இரு மாமா, கல்யாணம் பண்ணி 3 மாதம் ஆகுது.
ம் ம்
கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன், கபடி கபடின்னு வர்றேன், ப்ரோ கபடி விளையாடுறேன் போல இருக்கியா, சொல்லிட்டு விட்டு என் பாட்டுக்கு போயிடுறேன்.
ஏண்டி வேகமா? ம்
என்னைக்கே ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பேன்னு வேக்குறேன், அவனு அடித்த வாடு இல்லை.
நீ அடிக்க வேண்டியானே?
நான் சொன்னேன், நானாச்சும் ரைடு வர்றேன்டா அப்படின்னு. வேணாம் அப்படின்ட்டேன்.
ஏன்?
சரி முண்டை நீனாச்சும் வாடா, வந்து நடுவில் இருக்க ஒரு போனஸை கொட்டுனாச்சும் தொட்டுட்டுனாச்சும் போடா அப்படின்னு.
ம்
அப்படியே லாபியில் காலை வச்சு ஆள் அவுட் ஆகிட்டாயா. அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அப்புறம்
வீட்டில் சும்மா இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னாரு.
கருமம். டேய் இந்தடி என்ன சொல்ற?
எங்கள் அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிக்கேன்னாரு.
இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க. ஆ
அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
ஆஹா,
அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டேன்.
ஏண்டி?
2 பேரும் படுத்திருந்தோம்.
ம்
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு.
ம் வேலை பார்க்குற மாதிரி.
கட்டடை வேலை பார்க்குற மாதிரியே கனவு வந்தோடனே அவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டான் கருணையோட. இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன் அப்படின்ட்டு. நான் பாட்டுக்கு ஒரு சைஸ் அப்படி படுத்து கிடந்தேன். இவன் பாட்டுக்கு சிமெண்டை குழப்பி சல்ப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில் தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில் 2 இருக்கு இருக்குன்னு வாய் வழியாக சிமெண்ட் வெளியில் வந்து விழுந்துரு.
அவ்வளோதான்.
அப்புறம் பார்த்து அவனை டைவேஸ் பண்ணிட்டு வேணான்னு சும்மா தான் இருந்தேன்.
அப் ஏன் ஏ நல்லா சொன்ன
அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், நீ இன்னும் கண்ணி கழியலை, கப்பு கலடலை.
உங்க அப்பா அவருக்கு அப்படி ஒரு நினப்பு இருக்காங்க.
ஆமாம், நான் கல்யாணம் பண்ணி எதுவுமே கண்ணி கழியாமல் கப்பு கலடாம தானே கிடக்குறேன்.
சரி.
அப்புறம் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னாரு. யாருப்பான்னு கேட்டேன். அவன் இந்த பாம்பாட்டியான், பாம்பை வச்சு வித்த ஆரம்பிப்பான்ல அவனா, இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவேன்னு. அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாற்றிடுவேன் அப்படின்னாரு.
ஓ வித்த காமிச்சு.
தாயிலே அவனை கல்யாணம் பண்ணி 1 மாதம் ஆகுதியா, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை. நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பனாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு. அவன் சொன்னேன், என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாதேன் கிளம்புன்ட்டேன். நானும் விடிய விடிய வாயில வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை.
உதடு கிழிஞ்சது மிச்சமா.
வாயெல்லாம் லப்பர் வாய் மாதிரி வீங்கி, ஆஞ்சநேயருக்கு மாதிரி வீங்கி போச்சு வாய்.
பார்த்தேன், எனக்கு கடுப்பு இதாயிருச்சு. அப்புறம் ராத்திரி பிள்ளை ஊது ஊதுன்னு ஊது எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலைன்னா அப்புறம் எரிச்ச இதாகாம ஆகாதா?
என்னடி பண்ண?
பார்த்தேன் காலையில். அப்புறம் மளிகை கடை திறந்துருந்துச்சு. 20 ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து காலி பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன். பாம்பும் குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுருக்கு உயிரோட இருக்கணும் தாயில சாக வேண்டிய. இந்த பொம்பளை ஆளுகெல்லாம் நீங்கள் ஆளுக்கு ஒரு கட்டி சூடை வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சுக்குங்க. கிளம்பாட்டி வச்சு கொளுத்தி விட்டு போட்டு தாயில சாகட்டுக்கு என்ன மசுருக்கு அப்புறம் இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்கேன் மாமா. அப்புறம்
மறுபடியும் உங்க அப்பா கூப்பிட்டு எதுன்னு சொன்னாரா?
அப்புறம் சொன்னார், 3 பேர்த்த காட்டு கண்ணி கலியில கப்பு கலடலை உனக்கு ஒரு மைசெட்டுக்கார கல்யாணம் பண்ணி கேட்டார்.
என்ன சொன்னாரு?
வேணான்னுட்டேன். ஐயோ சுத்தப்படுவார் ராஜாமி.
ஏன்டி அவருக்கு என்னடி?
மைசெட்டுக்கார கல்யாணம் பண்ண வச்சுக்க, முத ராத்திரி அன்னைக்கே ராத்திரி 7:30 மணிக்கு மைக்கை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
ம் எப்படி?
அன்பான கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக 10:30 மணி அளவில் எனக்கு முதராத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வந்து முதராத்திரி கண்டுகளித்து சிறப்பு தருமாறு வேண்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அப்புறம் இன்று இரவு சரியாக 10:30 மணி எனக்கு முதலாத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வந்து முதலாத்திரி கண்டுகளிக்குமாறு வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வேண்டி
விரும்பி எதா இருந்தாலும் அவர் விரும்பி செய்வார். ஓட்டை பிரித்து உள்ளே இறக்கிட்டாங்க.
என்ன கழட்டிட்டாங்களா?
ஒருத்தர் சன்னெல்லாம் உடச்சிட்டேன் அடிச்சு, என்னடா டீல் பண்ணுறேன்னு. சரி போயிட்டு போகுது.
மறுபடியும் உங்க அப்பா எதுவும் சொல்லு.
ஆமாம், நீ கண்ணிகளில் கப்பு கலடலைன்னு சொல்லி
ஏய் இந்தாடி விளக்கு மறிச்சுவோம். எத்தனை நேரம் கப்பு கலர் கழட்டி?
அப்புறம் ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவனை கல்யாணம் பண்ண சொன்னார். வேணாப்பா அப்படின்ட்டு.
ஏடி
அப்புறம் அவர் தான் சொன்னார், அவன் தான் 24 மணி உள்ளே எடுத்து விட்டுட்டு 1/2 லிட்டரு போடவா 2 லிட்டரு போடவா அப்படின்னு கேட்பேன். திடீர்னு கூட்டிக் கொண்டே ஓரமாக வச்சு ஆயில் அடித்தாலும் அடிப்பேன். ஏறு புல்லாக போச்சுன்னா கம்மியாச்சும் ஏற அடிப்பேன். ஏற அடிச்சிடுவேன். எங்கே மாமா ஆயில் அடிக்கவா? சரி சரி போயிட்டு வாங்க.
சொல்றி சொல்றி.
நீங்கள் என் கதையை நல்லா விரும்பி கேட்பீங்க, எனக்கு தெரியும். விரும்பி விரும்பி மனம் விரும்புதே உன்னை. இப்போ பரவாயில்ல, கோல்டன் நல்லா வேலை செய்யுது.
ஏய் இந்தாடி, என்னடி சொல்ற? உனக்கு வர வர வாய் அதிக பிச்சை அமைச்சு நானு. அப்பா வந்தாரா?
அப்படிலாம் சொல்ல மாசமா இருக்கியா?
ஆமாடி போடு சேனே.
என்ன
ஏய் போடு சொன்னே அப்படிதான் இருக்கும். ஏடி அப்பா வந்தாரா? ஏய் இது என்ன அப்படி இருக்கு? இதை மூடு போத.
இதை தப்பா நினைக்காத.
என்ன
இது என்ன நினைச்சுக்கிட்ட?
இது? என்னடி இது?
நான் ராணுவத்தில் வேலை பார்த்தேன். அப்ப என் மேல 7 குண்டு பாஞ்சிருச்சு.
எப்படி உசுரோட இருக்கா?
ஆஸ்பத்திரியில் 5 குண்டை எடுத்துட்டாங்க.
அப்புறம்
மீதி 2 குண்டை எடுத்தா உயிர் போயிருந்தா 2 குண்டோட விட்டுருக்காங்க.
எடுத்தா ஏய்
அவங்க சுட்ட ஓட்டை தான் அது. ஒன்று களி ஒன்று உனக்கு பெரிய அணு குண்டு போட்டிருப்பாங்க இவ்வளோ இருக்கு.
பிச்சிருப்பேன். அவங்க சுட்ட ஓட்டாடி இதெல்லாம் கேட்கணும் தலையெழுத்து.
சரி அம்மா கூப்பிடுரு.
காட்டு கால் போடும்ல.
அம்மா என்னைய விட்டா நானே பேசிக்கிட்டு இருப்பேன்.
அம்மா
அப்புறம் அவ்வளோதான்.
இந்தாடி. ஏய் ஏய் பாவாடை கிளிய போகுது, இறங்குடி.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு ஹோ செல்வதங்கே மனம் தானே,
இன்று வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு அன்பு பொங்குவோ.
குயிலே போ போ
இனி நான் நானே,
இனி உன் ராகம்
இனி என் ராகம். குயில் பாட்டு ஹோ வந்ததென்ன இளமானே, எக்கோ கட் பண்ணிக்கங்கம்மா. கேட்டு ஹோ
செல்வதெங்கே மனந்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓ புத்தம்பூது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாகி அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனும் போகும் பாதையில் வாசமள மல்லிகை பூமெத்தை உத்தரவு போடும் வேளையில் முத்து நகை பெட்டகத்தை முங்கி திறப்பே.
வாசமுள்ள மல்லிகை பூமெத்தை விரிப்பேன், மெல்ல திறப்பேன்,
மௌனம் போனதென்று ஒரு கீதம் பாடுதே,
வாழும் ஆசையோடு
இன்று வாசல் தேடு கீதம் பாடுதே.
வாசல் தேடுதே.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு
கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே.
அம்மா அம்மா அம்மா, தேநீர் அருந்துங்கள்.
வானவில்லும் வேம்பாக வந்த இன்பம் தூம்பாக எண்ணி எண்ணி தள்ளி இருந்தேன். ஓ பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராது தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன்.
தள்ளி இருந்தேனோ
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க
காசைக்கு காத்து கிடப்பே
கற்பகத்து பொற்பதத்து பூச்சரம் மெல்ல வந்து என்னருகில் நித்தமிசைப்பேன். மௌனம் போனதென்று ஒரு கீதம்
கீதம் பாடுதே
வாழும் ஆசையோடு
அது வாசல் தேடுதே
கீதம் பாடுதே வாசல் தேடு குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
வாசல் தேடுதே அதை கேட்டு ஹோ செல்வதெங்கே மனம்தானே
என்று வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு கண்டு அன்பு பொங்குவோ
குயிலே போ போ இனி நான் தானே இனி உன் ராகம் அது என் ராகம்.
இனி நான் தானே இது என்னாகும்.
மங்களம் உண்டாகட்டும் சத்யபிரியா, நல்லா இரம்மா.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும் தங்கமே. யார் நீ? எந்த ஊரு? இந்த பொண்ணு புதுசா இருக்கலே.
ராசாத்தி.
என்ன?
ஆமாம்மா.
ஐயோ எங்க அக்காவா?
ஏய் என்னடி இப்படி ஆயிட்ட?
ஏய் உள்ள இருந்தா அண்ணனா இருக்க, வெளியில வந்து அக்காவாயிடுற. ஏய் அதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்க வா. சும்மா சொல்லு. ஏண்டி தங்கம், நீ புதுசா இருக்கியே, எந்த ஊரு?
ஆமா ஆமாம்மா. இது விராலிமலை பக்கம்.
அங்கேதான் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல,
முருகன் கோயில் பக்கத்துலயே.
பக்கத்தில் ஊர் பேர் என்ன?
அடிவாரத்துல.
என்ன ஊரு?
கிட்டவாடி.
ஏய்
ஊர் பேருமா?
என்னடி உனக்கு பேச தெரியும், வாயில வந்ததெல்லாம் பேசு. என்னடி?
ஏடி என்னடி இது
ஏய் என்னடி?
ஏய் இந்தாடி, உனக்கு நான் ஏற்கனவே எச்சரிக்கை சொல்லியிருக்கேன், வாயில வந்ததெல்லாம் வசனம்.
அந்த பிள்ளைய? அடி கிட்டவாடி.
ஏய் ஏண்டி?
அட எங்க ஊர் பேரு கிட்டவாடிமா.
அப்படி ஒரு ஊர் இருக்காடி. ஜெயராமனுக்கு புள்ள பிறந்திருக்க பாரு. சீ, அவர் பேரை கெடுக்கிறதுக்கு.
ஏடி கிட்டவாடினா என்னடி கோவப்படுறாண்டி?
ஏய் என்னடி?
யாரடி?
ஏடி போடி அங்கிட்டு.
நீ சும்மா இரு.
அம்மா நீங்க கோவப்படுறாங்கம்மா.
ஏய் நீ பேசுறதெல்லாம் பேச்சு. ஓ நடிப்பு பெரிய நடிப்பா இருக்க. ஏம்மா சாவித்திரி அம்மா தங்கச்சியா நீ?
ஆமாம்மா.
சாவித்திரி இல்ல, மண்டோதரி.
ஏண்டி குண்டோதரி இல்லையா?
அப்படிதான் இருக்கு. அப்பா என்ன சொன்னாரு?
மண்டோதரி குண்டோதரி போடி அங்கிட்டு.
அப்பா என்னம்மா சொன்னாரு உங்ககிட்ட?
அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா மண்டோதரியை காவலுக்கு கூட்டிட்டு இது
ஏய்
ஏய் காவலுக்குடி
கண்ணு கருத்துமா நம்மளெல்லாம் காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
எல்லாரையும் காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. காவல் எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு?
கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவல் சோனு.
ஏய்
அது பருவமடைந்த பெண்கள் வந்து இதுக்கு போவதும்
ஏய் இது காவலுக்குடி.
எதுக்கு எதுக்கு? ஏய் பருவமடைந்த பெண்கள் இதுக்கு
என்னடா அது? ஐயோ, 3 மாசம் நாடகத்துக்கு போலங்க, டயலாக் வேற மறந்து தொலைஞ்சு போச்சு.
பறவை எல்லாம் எப்படி வருதுன்னு சொல்லு.
ஞாபகப்படுத்து ஞாபகப்படுத்து. இப்படி தட்டு, தலையில தட்டு.
பருவமடைந்த பெண்கள் வந்து இது செய்வதும்
காவல் செய்யறது
காவல் செய்வதும் பறவை விரட்டுவதும் குலப்பண்பு.
காவல் செய்வதும், பருவமடைந்த ஆண்கள் அந்த பெண்களை இது செய்வதும் பாதுகாப்பாக இருந்து செய்வதும்.
ஏய்
இருந்து செய்வதுமா?
ஐயோ, காவலுக்கு போயிருக்கியா?
ஆமாம், இருக்குமா.
காவல் பார்த்து பழக்கம் இருக்கா?
பார்த்து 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 முதல்ல காட்டுக்குள்ளே போகும்போது அப்படித்தான் இருக்கும்.
ஏ நாங்கெல்லாம் போனது இல்லை பிள்ளை, இப்பதாப்புல மொத மொத போறோம்.
பார்த்துக்கணும், சைடில் யார் இருக்காங்களா என்னன்னு.
எதுக்கு?
திடீர்னு காட்டுக்குள்ளே போகிறோம், ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, ஆள் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம உள்ள போகணும்.
ஓ இல்லைன்னா பிரச்சனை ஆயிருமா?
பிரச்சனை இப்போ திடீர்னு நம்ம போன நேரம் எவ்வளோ உள்ளே வந்துட்டான்னு வச்சுக்க.
ஏன் நம்ம போகையில பிரச்சனை வருமா?
ஆமாம், 2-3 பேர் போனால் பிரச்சனை இல்லை. திடீர்னு அவங்க வாட்டுக்கு நம்ம போன நேரம் பார்த்து காலையில் 2 பொம்பளை ஒரு ஆம்பளை தான் இருக்கேன், உள்ளே பூந்துருவோம் அப்படின்னு சொல்லி பூந்துட்டாங்கன்னு பெரும் சிக்கலாக போயிருமா.
நம்ம இடத்துக்கெல்லாம் அப்படி யாரும் வரமாட்டாங்க.
சரி சரி
நம்மளை தவிர அங்க இடத்துக்கு யாரும் வரக்கூடாது.
சரி,
ஏன்னா முருகப்பெருமான் குடி கொண்டு இருக்கிற இடம்.
ஆமாம் ஆமாம்,
அதனால வேலி விளைச்சார்ல குறிஞ்சி காவல். ஏன் திரும்பி பாருங்க பிள்ளைகளா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா. யாரும் மல்லாக்கா படுக்க போட்டு போட்டோ எடுத்துருப்பாங்க இவ்வளோ இருக்கு.
ஏய் பேசிக்கிட்டே நான் ஏமா உனக்கு சொல்லி கொடுத்த வசனத்தை மட்டும் நீ பேசுற, எங்களுக்கு சொல்லி கொடுத்த வசனத்தை நாங்க பேசுறது
மழைடி மழை.
நீ பேசுமா, நீ பேசுமா.
இல்லையா? மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மரங்கொத்தி பறவைகள் ஓசையிடுவதும் பார்க்கும் பொழுது
இல்லாட்டி குருநாதர் செத்துருவார், அவ்வளோதான். டைலாக்கை சொல்லாமல் இருந்தா.
இடத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிமா இருக்கு? உனக்கு எப்படி தங்க இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்குமா? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குமா.
ஏமா
அப்படியே தான் இருக்கு.
அதான்
ஏன்டி
ஏன் ஒரு மாதிரி இருக்கு? சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேம்மா,
அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும்.
சாப்பிட்டதுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்குமா.
ஏய்
என்னது கர கர நெஞ்செல்லாம் அரை ஏற.
அப்படி என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிடணும்னு தோணி சாப்பிட்ட நீ?
அது ஹான்ஸை கலந்து கொடுத்துருப்பாங்க இவ்வளோ இருக்கு.
ஏய்
என்னதை கலந்து கொடுத்தாங்க?
ஹான்ஸை கலந்து சுடுதண்ணில் போட்டு இப்படி கலந்து ஊற்றுப்பாங்க.
ஏய்
கர கரன்னு அறக்குது, என்னன்னு தெரியல.
பொம்பளை பிள்ளையா நீ?
இல்லை இல்லை,
பொம்பளை பிள்ளைனா எப்படி நடந்துக்கணும் தெரியாதா?
ஐயோ, பொம்பளை பிள்ளை தான் ஆம்பளை செய்கிற வேலை தான் பொம்பளை ஈஸியாக செய்யுதுமா.
ஆம்பளை செய்யற வேலையெல்லாம் செய்யாத. என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
நம்மால் கூட தலைவாணி முட்டையை வைக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வைக்கிறாங்க. ஆனால் அந்த பொம்பளை பிள்ளை அப்படி இல்லை.
எப்படி?
கர்ச்சிப்பை எப்படி துடைக்கிற மாதிரி அவங்க உள்ள வச்சு அப்படி வச்சு.
அதுதான் வாய் காட்டி கொடுத்துருமே, அப்புறம் எங்கிட்டு போறது?
ஆமாம் ஆமாம், அது வந்து ஆமாம்மா.
சரி, இடத்த முத வர்ணிக்கணும்னு எனக்கு தோணுது. பழமையா சொல்லுவோமா நடுத்தரமா சொல்லுவோமா?
நீங்கள் எப்படி சொன்னாலும், ஆனால் எனக்கு நடுவில் ரொம்ப பிடிக்கும்.
நான் சரிதாம்மா.
எனக்கு நான் வரல அந்த விளையாட்டுக்கே.
சரி சரி.
எந்த விஷயம் சொன்னோம்னா அதுக்குள்ள ஒரு விஷயம். துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
அது
வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம்,
வண்ண வண்ண கோலம் வாசல் மேலே
வாசலில் மேகம், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துள்ளி துள்ளி
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம், வெக்கம் வந்து மேலும் விழிகள் தடுமாறும்,
வெக்கம் வரும் நேரம் விழிகள் தடுமாறும்,
விழிகள் தடுமாறும்.
வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துள்ளி துள்ளி
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், பூங்கல் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன். பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், பூங்கல் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன்.
உங்கள் என்று சொல்லுவேன்.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காதல் மணவாளன் காலடியில் கீழப்பான்.
கள்ளவில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னாய். துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு தோழி, மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
மனசெல்லாம் துடிக்குது.
சரி, ஒரு மாதிரி இருக்குனாலே அந்த பிள்ளை எங்க போனா?
ஆமாம்மா, அவள் திடீர்னு வாந்தி வருது, மயக்கம் வருதுனால வைத்தியர் போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பிட்டேன்.
வைத்தியரை பார்க்க போயிட்டா.
ம்,
வைத்தியரை போய் பார்த்தாலே அதுக்கு ஏதாவது விமோச்சனம் உண்டு.
கண்டிப்பாம்மா. அதுக்கா
அந்த விமோச்சனம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டா அப்புறம் அவளுக்கு இந்த கரகரப்பு ஒரு மாதிரி இருக்கிறது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது.
ஆமா, வாந்தி இதெல்லாம் சரியாயிரும்.
அதனால அந்த பிள்ளை என்ன பண்றா ஏது பண்றான்னு நீ போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துறியா, இல்லை நான் போய் பார்த்துட்டு வரவா?
ஓரம்போ ஓரம்போ லோடு ஏத்தி வண்டி வருது.
இருடி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது என்ன என்ன
அம்மா ஏத்தா தண்டி,
என்ன ரொம்ப ரொம்ப மேல இருக்கா?
எப்படி திடீர்னு இப்படி
என்னடி இவ்வளவு ஏத்த, ஏன் நீ இப்படியா இருக்கு?
சரி விடு, இறக்கி ஓரமா வச்சுக்கோ.
என்னடி இது இந்த
என்னடி உன் சௌரியத்துக்கு இறக்குற?
நம்ம பிள்ளை தான் சொல்கிறத கேட்டுக்கேன் பேசாம.
ஏண்டி வைத்தியர் பார்க்க போச்சுனே போனியா?
வைத்தியர்கிட்ட போனேன், அவர் விரலை விட்டு பார்த்தாரு.
ஏய், என்ன சொல்ற?
இது கணக்கு பண்ணி எண்ணி விரலை விட்டு பார்த்தாரு.
எத்தனை மாசம்?
35 45 மாதம் இருக்கும்னாரு.
என்னடி கணக்கு?
இது ரயில்வே கணக்கு, உனக்கு தெரியாது.
ஏன்டி இப்படி மாசமா இருக்கிய?
ஆ
இப்படி எப்படி காவலுக்கு வந்திருக்கிய? எப்படி ஆடுவ பாடுவ ஓடுவ?
இல்லை, வைத்தியர் சொன்னார் இந்த மாதிரி நேரத்தில் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும்னு.
என்ன? ஐயோ,
அந்த மாதிரி ஒரு நாள் தெரியாமல் குனிஞ்சு அடுப்பை தாண்டி பற்ற வச்சேன், அவன் வேலை பார்த்துட்டு போயிட்டேன்.
என்னாச்சு?
என்ன இப்படி சொல்ற? சொர்ண கட்ட கடந்த நீ பொம்பளை.
ஆமாம், குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும்னாங்கல்ல,
பறவை விரட்டிடுவோமா?
ஏமா?
ஏய், பொம்பளை பிள்ளைனா குனிஞ்சு நிமிர்ந்தா வேலை பார்க்கணும்.
அங்கே தான்.
ஏய் இங்க வாடி.
வேலை பார்க்கறதெல்லாம் பொம்பளை இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஐயையோ அப்படித்தான் தெரியலை தெரியலைன்னு சொல்லி தான் இந்த நிலைமைக்கு ஆக்கிவிட்டாங்க.
ஏய் இங்க வா இங்க. இப்படி வயிற்று வச்சு நிக்கிறீல்ல, ஆடும்போது பிள்ளைகளை பிறந்துருச்சுன்னா?
ஏமா இங்க வா, இங்க வா.
உள்ள கீழே விழுந்துடக்கூடாது, அடியில் தொட்டி கட்டி வச்சுருக்கேன்.
ஏ இருடி. ஏ இந்த பாருடி, ஒரு பொம்பளை புள்ள இப்படி கர்ப்பஸ்திரியா இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம், ஆமாடி,
என்ன ஸ்திரீ?
கர்ப்பஸ்திரி மாசமா இருக்கிறது கடவுள் கொடுத்த வரம்.
கர்ப்பஸ்திரி.
ஆனா இந்த இடத்துல
கடவுள் கொடுக்கலாமா?
கடவுள் கொடுத்த வரோம்ல.
அப்புறம்
கடவுள் கொடுத்த வரம்.
ஆனா உங்க அப்பையும் கைப்பிள்ளை கொடுத்த வரோம்.
ஏய்
நீ எல்லாத்தையும் தப்பு தப்பா பேசாத. இப்ப அரச மரத்தை சுத்துனா பிள்ளை.
வயசான காலத்துல
ஐயோ, அரச மரத்தை சுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் என்னையே சுத்தி சுத்தி இப்ப என்னையே சுத்த வச்சுட்டேன்.
அம்மா அப்படி இல்லம்மா, ஒரு குழந்தை
அப்படி இல்லைன்னா நான் சொன்னேன், அப்படி இல்லை அது வேணான்னு கேட்க மாட்டேன்ட்டேன்.
அவர் தான் கேட்கல, நீயாவது கேட்டுக்கலாம்ல.
அதானே
நான் இங்க சும்மா தான் இருந்தேன்.
வேண்டாம் சொல்ல வேண்டியதுதானடி.
சும்மா இருந்த சும்மா இருந்தீங்கன்னு சொல்லாதடி. பொம்பளை புள்ள தன்னை காத்துக்க தெரியாது உனக்கு, காத்துக்க தெரியாம இப்படி வந்து விட்டு. ஆனா ஒரு விஷயம்
கத்த வேண்டியதானே நீ.
ஐயோ, அவன் தான் வாயை அடைச்சிட்டான், எப்படி கத்துறது?
ஏய் என்னடி சொல்ற?
ஏ நீ திருப்பிட்டு வாயில ஒரு அடி அடிக்க வேண்டியதானே?
ஐயோ, திருப்பிக்கிட்டு அடிச்சா அவன் திருப்பிக்கிட்டு அடிக்கிறான் என்னைய.
ஏண்டி இதை பாடுபடுத்துற? அடி பாவி, கவலை கையில.
என்ன குனிய முடியல, சும்மா இருக்கணும்.
குமுஞ்ச புள்ள அமைக்கிறோம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிரும் அருளால்.
ஆண்டவ போக்கிடும் அருளாலும்.
வானில வட்டமிட்டு வா, ஏய் வானில வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண
ஏய் ஏய் புள்ள பிறந்துடும் ஆடாத. பிடிவாதம் வண்ண வண்ண கிளிகளை பிடிவாதம்.
சோ
சோ சோ
அண்ணங்கள உங்களோட பெருந்தொல்லையா, ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா?
ஏய் சரி, எங்கடி புள்ள? ஏய் எங்க புள்ள? புள்ள எங்க? எங்க புள்ளையா? எங்க
புள்ளைய காணும்னு சொல்றீ.
அட அதை புள்ளைய தான் காலை நீட்டியா?
ஏய் இங்கடி
என்ன இல்ல எங்கடி புள்ள?
என்ன புள்ளைய காலை முடியே?
ஏய் ஏய் ஏய், அங்க இல்ல, பின்னால பாரு.
எவனோ ஊர் சுத்திக்கு போறேன் போல சுத்தி சுத்தி
இந்த சுத்து சுத்துனா எப்படி புள்ள பிறக்கும்?
என்னன்னு தெரியல.
திருப்படி புள்ளைய திருப்பு.
திருப்பூர்ல புள்ளைய திருப்பிட்டேன்.
புள்ள பத்திரம் ஆப்பாள் மாதிரி ஒழுக போகுது. இப்ப
போடு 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 போடு
மறுபடியா வாடிங்க போதும்.
புள்ள பிறக்கணும்ல.
போடு.
அன்னகல உங்களோட பெருந்தொல்லையா ஆளோல பாடு.
போயா.
ஏய், புள்ள பிறந்துச்சா?
ஏ தங்கமே தங்கமே, என்னடி இலக்கொடி மாதிரி கிடக்கு.
என்ன தெரியல,
ஏய்
இதெல்லாம் குண்டியில கட்டி வந்த மாதிரி.
வேலிமலை சாரல் தவ முடிவில் வரக்கூடிய இடம்.
ஆமாம்மா.
அப்படி யாராவது வந்தார்கள் ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க போ.
ஏய்,
என்னடி புள்ள அடி, என்னடி?
என்னன்னு பாத்துருவாடி.
என்னடி இது?
ஏய், ஆண்டவன் படைப்புல அரிய படைப்பு. எனக்கு மட்டும் தான் பின்னாடி பிறந்திருக்கேன் புள்ள.
புள்ளையே இது என்னடி
ஆமாம்மா.
முட்டை ஓட்டிருக்கியா?
ஆமாம்மா.
போய் அடக்காய் குஞ்சா பொறிக்கும். என்ன கத்துற? ஏய்.
யாரை பார்த்து அறிவட்ட முட்டைங்கிற? ஓ வயசுனா ஏன் வயசுனா மரியாதை கட்டு போயிடும். அறிவட்ட முட்டைங்கிற?
சரி, முட்டையை கொண்டு வாடி.
மாடி லூசு முட்டை போடி அப்படி.
லூசு.
யாரை பார்த்து அறிவட்ட முட்டைங்கிற? ஓ வயசுனா ஏன் வயசுனா? நீங்க சொல்றீங்க, நான் போறேன். யார்கிட்ட போட்டு? நீங்க தான் மாமா. வணக்கம் சாமி. ஐயோ.